வணக்கம். இன்றைக்கு நம்ம இறந்தவர்களை பற்றின சுவாரஸ்யமான கதையை தான் பார்க்க போகிறோம். இது கருட புராணத்தில் தான் சொல்லப்பட்டிருக்குது. இந்த இறப்பை நம்ம தள்ளி போடவும் முடியாது, அதுலேருந்து தப்பிக்கவும் முடியாது. அப்படி அந்த இறப்பை பற்றி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஒருவர் இறந்த 24 மணி நேரத்துக்கு பிறகு அவரோட ஆன்மா 13 நாட்களுக்கு அவர் வாழ்ந்த வீட்டில் அவரோட அன்பானவர்களை தான் சுற்றிட்டே வருமா. 13 நாட்களுக்கு பிறகு தான் நம்ம செய்கிற சடங்கு எல்லாமே முடிஞ்ச பிறகு ஆன்மா யமலோகத்திற்கு திரும்புமா. அங்கே அந்த ஆன்மா அதோட கர்ம வினையின் பலனை அனுபவிக்கிறதுக்கு அதோட கர்மாவின்படி தீர்மானிக்கப்படுது. அது சொர்க்கத்துக்கு போகணுமா இல்லை நரகத்துக்கு போகணுமா அப்படின்னு. அதற்கு முந்தைய இந்த 13 நாட்களும் இறந்தவர்களின் ஆத்மா நம்ம கூட, அதாவது இறந்தவர்களோட உறவினர்கள் கூட, அன்பானவர்கள் கூட அவங்களோட வீட்டிலையே தான் சுற்றிட்டு இருக்குமா. இந்த நாட்களில் நம்மளோட இறந்தவங்களுக்காக அவங்களோட ஆன்மா சாந்தி அடைகிறதுக்காகவும் அவங்களோட ஆன்மா சொர்க்கத்தை அடையிறதுக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணணும். கருட புராணத்தின்படி தகனம் செய்ய பிறகு நம்ம திரும்பி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நம்ம இறந்தவர்களை தகனம் பண்ணதுக்கப்புறம் திரும்பி பார்த்தோன்னா இறந்தவர்களோட ஆன்மா அந்த பகுதியில் உறவினர்கள் கூடயே வரணும், உறவினர்கள் கூடயே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுமா. அதனால நம்ம திரும்பி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி அந்த ஆன்மா யமலோகத்திற்கு செல்றதுக்கு 13 நாட்கள் ஆகுமா. இந்த 13 நாட்களில் இறந்தவருக்காக சடங்குகள் மூலம் பிண்டங்களும் வைத்து நம்ம வழிபடணும். இந்த பிண்டங்கள் ஆன்மாவின் பயணத்திற்கு உணவாக சேகரிக்கப்படுமா. இந்த பயணமானது ஆன்மாவிற்கு மிகவும் வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நம்ம ரொம்பவே பாசமாக வளர்த்த பிள்ளைகள், மனைவி இல்லை கணவன் இல்லை சுற்றி இருக்க உறவினர்கள் இவங்களெல்லாம் விட்டு பிரிகிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லை. அந்த கஷ்டத்தை தான் ஆன்மா 13 நாட்கள் அனுபவிக்குமா. இந்து மதத்தின்படி ஆன்மாவிற்கான சடங்குகளுக்கு பிறகு, அதாவது 13 நாட்களுக்கு பிறகு ஆன்மா பல்வேறு இடங்களுக்கு செல்ல தொடங்குமா. நம்ம நாள் தவறாமல் பிண்டம் வைத்து வழிபடும் போது அந்த ஆன்மா தனது பயணத்திற்கு உதவும் ஒரு புதிய உடலை உருவாக்க தொடங்குமா. யமலோகத்துக்கு செல்றப்ப அங்கே ரொம்பவே இரக்கமற்ற வாயிற்காவலர்கள்லாம் இருப்பாங்களாம். அவங்களோட சித்திரவதை எல்லாத்தையுமே சமாளிக்கிறதுக்கு நம்ம வைக்கிற பிண்டம் தான் உதவுமா. இறந்த ஆன்மா ஒரு வருடம் வரை பயணம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்குமா. இதில் 47 நாட்களுக்கு பிறகு இறுதி பிண்டம் அப்படின்னு ஒரு வருடத்திற்கு பிறகு நம்ம வைப்போம். ஒரு வருடத்திற்கு பின் இந்த ஆன்மா தனது பயணத்தை முடித்து கர்மங்களின் அடிப்படையில் சொர்க்கத்துக்கோ இல்லை நரகத்துக்கோ போய் சேருமா. இதில் நல்ல கர்மங்கள் செய்தவர்கள் மட்டும்தான் சொர்க்கத்தில் சேர்க்கப்படுவாங்க. கெட்ட கர்மங்கள் செய்தவங்கெல்லாம் நரகத்தில் தான் சேர்க்கப்படுவாங்க. இதுலேயும் இன்னொன்று இருக்குது, அகல் மிருத்யு அப்படிங்கிறது. அதாவது காலம் வந்து வராதுக்கு முன்னாடியே வந்து மரணம் அடைகிறது. அது என்ன அப்படின்னா, தற்கொலை செய்துக்குவாங்கள்ல அவங்க தான். தற்கொலை செய்து கொள்கிறவங்க மட்டும் கிடையாது, விபத்தில் இறந்தவங்களையும் இந்த மரணத்தில் சேர்க்கலாம். இதுக்கு பேர் தான் அகல் மிருத்யு அப்படின்னு சொல்கிறாங்க. யார் வந்து இந்த மாதிரி இறந்து போகிறாங்களோ அவங்க மரணத்திற்கு அப்புறம் வந்து நிறையா துன்பங்களை அனுபவிப்பாங்களாம். ஏன்னா இந்த மாதிரி செய்வது படைத்த பிரம்மனையே அவமரியாதை செய்த மாதிரி ஆயிரும். அகல் மிருத்யு அடிப்படையில் வந்து உடல் இறந்தால் வந்து ஆன்மாவின் பயணம் வந்து நடைபெறாதான். பூமியில் அந்த ஆன்மாவிற்கு விதிக்கப்பட்ட வாழ்நாள் முழுவதுமே வந்து பூமியிலேயே சுற்றிட்டே திரிவாங்களாம். இதுதான் இறந்தவர்களை பற்றி கருடப்புராணம் கூறுற தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறையா ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.